கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், Kanni ராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, கொஞ்சம் மனசும் சரி உடம்பும் சரி திடமாக இருக்கும். உத்திர நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியன் இப்போது Mithunam த்தில் உட்காந்துருக்கார். ஸோ பேசிக்கலி பன்னிரெண்டு ராசி லக்னங்களுக்கு நிறைய நற்பலன்கள் நடக்கும். ஏன்னா எப்பெல்லாம் இந்த காம திரிகோணத்தில் ஆத்மகாரகன் சூரியன் போய் உட்காரும் பொழுது பலவிதமான நன்மைகள் ஏற்படும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பிரயாணங்கள் நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, மருத்துவர்களுக்கு நல்லா இருக்கும், கஷ்டப்படக்கூடிய தொழிலாளிகளுக்கு நல்லா இருக்கும், மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பிரயாணம் உண்டு, ஒரு பெரிய சந்தோஷமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷத்திற்காக, குழந்தைகளுக்காக, ஃபேமிலிக்காக, உங்கள் சந்தோஷத்திற்காக செலவுகள் செய்வீங்க. ரொம்ப நேர்மையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய நாள். அப்பா இல்லை மூதாதையர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் அல்லது வியாபாரம் அல்லது வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பண வரவுகள் தாராளமாக இருக்கும். பெண்கள் இன்றைய நாள் ரொம்ப கௌரவமாக நடத்தப்படுவீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள்லாம் பர்ஃபெக்டாக கண்ணு கச்சிதமாக முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஒரு நேர்மை இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் நிறைய பேருக்கு தலைமை பதவிகள் வரும். அரசாங்கம், கவர்மெண்ட்டு, மூத்த பசங்க, அதே மாதிரி தாயார் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிர்வாகத் திறமை இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பஸ்மம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக யாருக்கும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இன்ஃபேக்ட் எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன பாயிண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி வாதிடக்கூடிய நாள் சொல்லலாம். லக்னத்தில் சுக்கிரன் புதன் ஆ அழகு ஆடம்பரத்துக்கு குறைச்சல் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் அது கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். மனசு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தி பெறும். இன்னொன்று, சந்திரன் கேது ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது. அதனால் தொண்டை இன்ஃபெக்ஷன்ஸ் ஒரு பேர் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நிறையா பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சே இருக்காது. எதாக இருந்தாலும் காரசாரமாக தான் பேசுவீங்க. லாபஸ்தானம் பதினோராம் இடம்ங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. ரெண்டாவது, உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் இன்றைய நாள் சஞ்சாரம் செய்கிறார் சந்திரன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா லாபத்தில் உட்காந்துருக்காரு. போட்ட காசெல்லாம் டபுள் டபுளாக மாறும். ஆக்சுவலாக இன்றைய நாள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அற்புதமான நாள். எழுத்து, ஓவியம், பிரயாணம், மீடியா, ஐடி சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். மற்ற அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு ஒரு பிரயாணம், சின்னதாக ஒரு ட்ராவல் இருக்கும், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட நபர்களை, மருத்துவர்களை நிறைய பேரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. மருத்துவ படிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். எல்லா விதங்களிலும் சந்தோஷம் உண்டு. இதில் துக்கம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. என்னெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பெரிய சந்தோஷம், ஆனந்தத்தை அள்ளித்தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது, லக்னத்திலேயே சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு ஏற்படும் பொழுது வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். பேசிக்கலாக ஆத்மகாரகனுக்கு ஆத்ம பலம் இல்லைன்னா எப்படி? அப்போ கான்ஃபிடன்ஸ் யாருக்கெல்லாம் லோவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஆலய திருப்பணிகள் மேற்கொள்வீங்க. சிவபெருமானுடைய ஆலயம், அப்பா கட்டியிருக்கக்கூடிய ஆலயம், முன்னோர்கள் வழிபாடு செய்திருக்கக்கூடிய ஆலயத்தை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு யோகம் கொடுக்கும். சந்தோஷம்னா மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது, திருப்தி இருக்குது, எல்லாத்துலேயுமே திறமையை அவங்களால சமாளிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அற்புதமாக இருக்கும் இன்றைய நாள். நிறைய பத்து பேருக்கு உதவுவீங்க. அதனால் பணம் ரிட்டர்ன் வராது, தானமாக வேணால் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத திருப்தி, எதிர்பாராத சந்திப்பு. ஒரு சில பேருக்கு முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எல்லா விதத்திலையும் சந்தோஷம், எல்லா விதத்திலையும் மிகப்பெரிய வெற்றி, இதெல்லாம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலைகளில் நிறைய பேருக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய பாக்கியம், ஷேர் ஹோல்டிங்னு சொல்லுவோம், பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லுவோம். எதிர்பார்க்கக்கூடிய மனிதர் ரொம்ப நேர்மையான மனிதராக இருப்பார். எதுவாக இருந்தாலும் லீகலைஸ் பண்ணி வாங்கணும், லீகலைஸ் பண்ணி இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். அதனால் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். தைரியமாக உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். எந்த விதமான பயம் தேவையில்லை, கலக்கம் தேவையில்லை. மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னொன்று, சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் சந்திரன். குரு சூரியன் காம்பினேஷனுங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாக திறமை மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த விஷயத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நிறையா ஸ்கூல் குழந்தைகள் பார்த்திங்கன்னா இன்றைய நாள் வந்து அவங்களுடைய விளையாட்டுத்தன்மைங்கிறது மிக அதிகமாக இருக்கும். பசங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்றத்தை கொடுக்கும். நிறையா சந்தோஷமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட சந்தோஷமாக ஆரவாரமாக விளையாடக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் டென்ஷன்லாம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய அற்புதமான நாள். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி. ஸோ பேசிக்கலி என்னென்னா, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கொஞ்சம் கவனம்ங்கிறது இன்னும் ஒரு நாலரை மாதத்துக்கு இருக்கணுங்கிறது நீங்கள் மறந்துடப்படாது. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணம் ஏற்படும் பொழுது அதை பதட்டம் இல்லாமல் அவசரம் இல்லாமல் பார்க்கணும். மெயினாக இன்றைய நாள் வந்து சந்திரன் கேது காம்பினேஷன்னா மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக டென்ஷன் கொடுக்கும். பயணங்களில் கவனம் தேவை, அவ்வளோதான். உடம்பு, ஆரோக்கியம், வயிறு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் பார்த்துக்கணும், மற்றபடி நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். அது கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. நான் சந்திரன் கேத்துங்கும் பொழுது கொஞ்சம் மனசு சங்கடத்தை கொடுக்கும். யாருக்குன்னா வாழ்க்கை துணைக்கு, உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு, ஒர்க்கிங் பார்ட்னருக்கு, கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நடக்கும். அதனால் பொதுவாக நீங்கள் கொஞ்சம் டென்ஷனில் இருப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டால் முதல் ராசி லக்னம்னு சொன்னால் Viruchigam, இரண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சந்தோஷத்தை அள்ளித்தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.